புனித மாற்கு எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் பன்னிரண்டு, இறைவார்த்தைகள் இருபத்து எட்டு பி தொடக்கம் முப்பத்து நான்கு. அக்காலத்தில் மறைநூல் அறிஞருள் ஒருவர் இயேசுவை அணுகி வந்து, அனைத்திலும் முதன்மையான கட்டளை எது என்று கேட்டார். அதற்கு இயேசு, இஸ்ரவேலே கேள், நம் ஆண்டவராகிய கடவுள் ஒருவரே ஆண்டவர். உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு மனத்தோடும் முழு ஆற்றலோடும் உன் ஆண்டவராகிய கடவுளிடம் அன்பு கூர்வாயாக என்பது முதன்மையான கட்டளை. உன்மீது நீ அன்பு கூர்வது போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூர்வாயாக என்பது இரண்டாவது கட்டளை. இவற்றை விட மேலான கட்டளை வேறு எதுவும் இல்லை என்றார். அதற்கு மறைநூல் அறிஞர் அவரிடம், நன்று போதகரே, கடவுள் ஒருவரே, அவரை தவிர வேறு ஒரு கடவுள் இல்லை என்று நீர் கூறியது உண்மையே. அவரிடம் முழு இதயத்தோடும் முழு அறிவோடும் முழு ஆற்றலோடும் அன்பு செலுத்துவதும் வேறு பலிகளையும் விட மேலானது என்று கூறினார். அவர் அறிவுத்திறனோடு பதிலளித்ததைக் கண்ட இயேசு அவரிடம், நீர் இறையாட்சியில் நின்று தொலையில் இல்லை என்றார். அதன்பின் எவரும் அவரிடம் எதையும் கேட்க துணியவில்லை. சிந்தனை: கடவுளை முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு மனத்தோடும் முழு ஆற்றலோடும் அன்பு செய்வதிலும் பார்க்க குறைவான ஒன்றை அன்பு செய்ய ஏன் நாம் விழைகின்றோம்? குறைவான அல்லது கீழான ஒன்றை ஏன் தெரிவு செய்கின்றோம்? இயேசுவும் அவருடைய போதனைகளும் மிக தெளிவாக இருந்தாலும் நாங்கள் பலவற்றை வாழ்வில் தேர்ந்தெடுத்து அன்பு செய்கின்றோம் என்பதே உண்மையாகும். மற்றவர்களை, ஏன் எங்களையே உண்மையாக அன்பு செய்வதற்கான ஒரே ஒரு வழி கடவுளை தேர்ந்தெடுத்து அவரை முழுமையாக அன்பு செய்வதாகும். எமது அன்பின் ஒரே ஒரு மையம் கடவுளாக இருக்க வேண்டும். நாம் கடவுளை அதிகம் அதிகமாக அன்பு செய்கின்ற போது எமது வாழ்வில் நாம் கொண்டுள்ள அன்பு பெருகி நிறைந்து வழிந்தோடும்.
இந்த வழிந்தோடும் கடவுளின் அன்பே மற்றவர்களில் நாம் பொழியும் அன்பாகும். மறுபக்கத்தில் எமது இதயமும் உள்ளமும் மனமும் ஆற்றலும் வெவ்வேறு துண்டுகளாக உடைக்கப்பட்டு அவற்றின் ஒரு பகுதியை நாம் ஆண்டவருக்கு கொடுத்து அன்பு செய்யும் போது அந்த அன்பு ஒருபோதும் வளர மாட்டாது. அது ஒருபோதும் நிறைந்து வழிந்து ஓடாது. நாம் கொண்டிருக்க வேண்டிய அன்பை நாம் வரையறுத்து கொண்டு விடுகின்றோம். சுயநலத்திலும் வீழ்ந்து விடுகின்றோம். கடவுளின் அன்பு உண்மையாகவே முழுமையாகவும் அனைத்தையும் உள்வாங்குகின்றதாகவும் இருக்கும் போது அது அற்புதமான ஒரு கொடையாக அமைகிறது. எமது இதயத்தையும் உள்ளத்தையும் மனத்தையும் ஆற்றலையும் சீர்தூக்கி பார்ப்பது நல்லது. எமது இதயத்தை உற்று நோக்கி எமது இதயத்தால் எவ்வாறு முழுமையாக கடவுளை அன்பு செய்ய அழைக்கப்பட்டுள்ளோம் என்பதை சிந்திக்க வேண்டும். உள்ளத்தால் கடவுளை அன்பு செய்வது எவ்வாறு? இது எவ்வாறு இதயத்தால் கடவுளை அன்பு செய்வதில் இருந்து வேறுபடுகிறது? சில வேளைகளில் எமது இதயம் உணர்ச்சிகளில் ஊன்றி இருந்திருக்கும். ஆனால் உள்ளம் அல்லது ஆன்மா அது கூடுதலாக ஆன்மீக இயல்பை கொண்டது. எமது மனம் அல்லது அறிவு கடவுளின் உண்மையா உண்மையை ஆழமாக ஆய்வு செய்து அவரை அன்பு செய்கிறது. எமது ஆற்றலே எமது வாழ்வின் ஆழ்ந்த விருப்பமும் உந்துதலுமாக இருக்கின்றது. இவற்றை நாம் எவ்வாறு புரிந்து கொள்ளுகின்றோம் என்பது முக்கியமல்ல. மாறாக இவை ஒவ்வொன்றாலும் முழுமையாக கடவுளை அன்பு செய்ய வேண்டும் என்பதே முக்கியமானதாகும். கடவுள் தந்த அழகான இந்த அன்பு கட்டளையை இன்று தியானிப்போம். இந்த கட்டளை கடவுளுக்காக தரப்படவில்லை, எமக்காகவே தரப்பட்டுள்ளது. செபம். ஆண்டவரே, முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு மனத்தோடும் முழு ஆற்றலோடும் உம்மை அன்பு செய்ய எங்களுக்கு அருள் தாரும். ஆமென்.